Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம முருகன் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள், முருகன் நம்முடன் இருப்பதை எப்படி நமக்கு உணர்த்துவார் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தமிழ் கடவுளான முருகனை வழிபடுபவர்கள் நமது தமிழ்நாட்டில் மிக மிக அதிகம். மற்ற கடவுள்களை காட்டிலும் முருகன் மேல் அளவற்ற பக்தியும் பாசமும், முருகனை தனது பிள்ளையாகவே பாவிக்கும் அந்த மனநிலையும் கொண்டவர்கள் அதிகம். இன்னும் சிலர்லாம் முருகரை தனது குடும்பத்தில் ஒருத்தராகவே நினைத்து அந்த ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சொல்லுவாங்க, உரிமையாக கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பக்தர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகருக்கு நான் நிறைய விரதம் இருக்கேன், வழிபாடுகள் செய்கிறேன், ஆனால் முருகர் என்னுடைய கஷ்டத்தை தீர்க்கவில்லை, என்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை அப்படின்னு முருகர் மேலே வந்து கோவப்படுவாங்க அல்லது வருத்தப்படுவாங்க. ஆனால் முருகர் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பதை பல அறிகுறிகள் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு உணர்த்துவார். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருடமும் முருகப்பெருமான் பலரது வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றார். முருகா என்று அழைத்தவுடன் முதல் ஆளாக ஓடி வந்து நம்மை காப்பதற்கு அந்த கரங்களை நீட்டுபவர் தான் நமது கந்த கடவுள். அந்த கந்த பெருமான் வந்து நம்ம கூடவே இருப்பதை பல அறிகுறிகள் மூலம் அவர் நிச்சயமாக உங்களுக்கு உணர்த்துவார். உங்கள் வீட்டில் இருப்பதை அவர் நிச்சயம் உங்களுக்கு வந்து உணர்த்துவார். கேட்கின்ற வரங்களையும் கேட்காத வரங்களையும் அள்ளி கொடுப்பவர் தான் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணலை, நீங்கள் கேட்டதை செய்யலை அப்படின்றதுக்காக அவர் மேலே வருத்தப்படாதீங்க. அதற்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இதைவிட பெரிய உதவியாக பெரிய வரமாக உங்களுக்கு கொடுப்பதற்காக முருகன் உங்கள் வீடு தேடி வருவார். அதனால் முருகன் மேலே கோவப்படாமல் வருத்தப்படாமல் நீங்கள் முழுமையாக முழு மனதோடு முருகா முருகா என்று அழைத்து கொண்டே இருங்கள். இப்போ இருக்கிற கஷ்டத்தை பெருசாக நினைக்காம முருகரை வந்து நீங்கள் முழுமையாக நம்பி சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களை வாழ்க்கை முழுவதும் இன்பமாக வாழ வைப்பார் முருகப்பெருமான். இப்போது இந்த முருகப்பெருமான் நம்முடன் இருப்பதற்கு என்னென்னலாம் அறிகுறிகள் அப்படின்றத பார்த்தோன்னா, முருகர் அப்படின்னாலே அந்த குழந்தை வேலன் தான் எல்லாரது கண்களுக்குமே வரும். அந்த குழந்தை வந்து உங்கள் வீட்டில், யாராவது கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த முருகரே வந்து குழந்தையாக பிறந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு முருகப்பெருமானின் அந்த வடிவம், அந்த அழகு வந்து அப்படியே இருக்கும். அது பெண் குழந்தையாகவும் இருக்கலாம், ஆண் குழந்தையாகவும் இருக்கலாம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பிறக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு முருகரை பார்த்த மாதிரி அழகான ஒரு குழந்தையாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக முருகரின் அருள், அதற்காக அழகாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த முகத்தில் அந்த முருகனின் அருள் கடாட்சம் அப்படியே தெரியும்.
அவங்க வளர வளர அந்த நடந்து கொள்ளும் விதம், நம்ம வந்து அரவணைத்து செல்லும் விதம், அவங்க தைரியம் சொல்லும் விதம், அது ஒரு விளையாட்டுத்தனமாக செஞ்சாலும் முருகரே அவங்க வடிவில் வந்து உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்வதாகவும் உங்களை வந்து அரவணைப்பதாகவும் அர்த்தம். அதனால் அந்த மாதிரி குழந்தைகள் உங்கள் வீட்டில் பிறந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக முருகனே உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறார். அந்த முருகனின் அருள் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த தாங்க முடியாத கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக கோவிலில் முருகனின் தரிசனமோ அந்த தீப ஆராதனைகளோ கோவில் மணியோசையோ உங்களுக்கு வந்து கிடைக்கிது, அல்லது நீங்கள் வேறு வேலையாக போகும் பொழுது திடீர்னு அந்த முருகனின் அந்த கோவில் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அபிஷேகம், அலங்காரம் எதுவோ அந்த முருகனுக்காக ஒரு பூஜை செய்வதை நீங்கள் காணக்கூடிய அந்த பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக அதை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பவர் முருகப்பெருமான் தான். அவரை விடாமல் நீங்கள் பிடிச்சிக்கிறங்க, அவருடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த உங்கள் கனவுல பல குழந்தைகள் ஓடியாடுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா 3க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து உங்களை சுற்றி இருப்பதாகவும், உங்கள் வீட்லேயோ அல்லது நீங்கள் வெளியில் இருக்கிற மாதிரி அங்கே வந்து உங்கள் காலுக்குள்ளே கைக்குள்ளே ஓடி ஆடி விளையாடுதுங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து முருகப்பெருமான் தான். முருகரின் அருள் உங்களுக்கு இருக்குது. முருகன் உங்களுடன் எப்பொழுதுமே இருக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளி இடத்துக்கு செல்லும் போதும் சரி, வேறு யாராவது வீட்டுக்கு போகும்போதும் சரி, எங்கு சென்றாலும் அந்த முருகனின் வாக்கியங்கள், படங்கள் இது உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா, யாமிருக்க பயமேன், இந்த மாதிரி நல்லதே நடக்கும், இந்த மாதிரியான வாசகங்கள் அடங்கிய அந்த ஒரு படம் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு முருகனின் அருள் எப்பொழுதுமே இருக்கும். அதற்காக நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. இந்த மாதிரிலாம் உங்கள் கண்ணில் படுறதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரொம்ப பிடிச்ச உங்கள் கண்ணில் தான் முருகர் அடிக்கடி தட்டுப்பட்டுக்கிட்டே இருப்பார். அதனால் இந்த மாதிரியான வாசகங்களோ, முருகருக்கு சம்மந்தப்பட்ட அந்த வேலோ, மயிலோ, சேவலோ, முருகர் படமோ, முருகர் கேலண்டரோ ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இந்த நட்சத்திரம், இந்த மாதிரியான முருகரின் குறியீடுகள் உங்ககிட்ட வந்து கண்ணில் அடிக்கடி பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகரின் அருள் உங்களுக்கு இருக்குது. அதே போல் தான் இந்த ஓம் என்ற அந்த பிரணவம், அந்த முருகனின் ஓம் என்ற அந்த மந்திர சொல் உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாலும் நீங்கள் அது கோல வடிவில் கூட இருக்கலாம், அல்லது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டிக்கராக கூட இருக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு முருகனின் அந்த அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது முருகரே உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அந்த அறிகுறிகள் தான். அதனால் இந்த மாதிரிலாம் வாசகங்களோ படங்களோ உங்கள் கண்ணில் தட்டுப்பட்டுச்சுன்னா நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் நீங்கள் கனவுல இந்த முருகரின் வாகனமான சேவல், மயில், முருகனின் கோவில் தரிசனங்கள், முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேல், இதெல்லாம் வந்து அடிக்கடி உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகனின் அருட்கடாட்சம் இருக்குது, உங்களுடன் முருகர் இருக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அதே போல் கனவிலும் சரி அல்லது நீங்கள் வெளியில் இருக்கும் பொழுதும் சரி, அந்த முருகனின் காவடி ஆட்டங்கள், பால் குடம் இதெல்லாம் வந்து வர்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து அந்த முருகரை வந்து தரிசனம் செய்ததற்கு சமம். அந்த முருகர் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பதாக அர்த்தம். மயில், சேவல் இதெல்லாம் வந்து அடிக்கடி நீங்கள் கனவுல மட்டும் கிடையாது, நேரில் பார்த்தாலுமே அந்த முருகனின் அருள் கடாட்சம் உங்களுக்கு இருப்பதாக அர்த்தம். அடுத்தது கோவில்லையோ அல்லது வீட்லேயோ முருகனுக்கு பூஜை செய்யும் பொழுதோ இல்லை வழிபட்டுட்டு இருக்கும் பொழுதோ அந்த பூக்கள் வந்து அவருக்கு வைத்திருக்கக்கூடிய பூக்கள் விழுந்துச்சு அப்படின்னாலும் அவருடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். நீங்கள் எதற்காகவும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். அதனால் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்து உணர்த்துவதே அந்த முருகப்பெருமான் தான். இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடத்துச்சு அப்படின்னா நீ வந்து கவலைப்படாத, உன்னுடன் நான் எப்பொழுதும் இருக்கின்றேன் அப்படின்றத முருகர் உங்களுக்கு உணர்த்துவார். இன்றைக்கி ஒரு கஷ்டத்துலேருந்து உங்களை காப்பாற்றலை அப்படின்னா அதற்கு வேறு ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். அந்த கஷ்டமோ அந்த பிரச்சனையோ அதனால் கூட உங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு பெரிய நன்மை வந்து ஏற்படலாம். அதற்காக இன்றைக்கி நீங்கள் படக்கூடிய அந்த சின்ன கஷ்டம் வந்து உங்களுக்கு முருகர் கொடுப்பதாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். கூடிய விரைவில் என் வாழ்க்கையில் முருகர் எனக்கு என்ன செய்தார், எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே முருகரை அவ்வளவு பிடிக்கும், அவரை வந்து வழிபட்டுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கேன். அந்த முருகர் என் வாழ்க்கையில் என்ன செய்தார், முருகரால் என் வாழ்க்கையில் நடந்த பல நன்மைகள் இதெல்லாம் வந்து சீக்கிரமே ஒரு பதிவாக வந்து போடுறேன். ஏன்னா நான் வந்து அதெல்லாம் வந்து அனுபவிச்சதுனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் முருகரை வழிபடுவதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் வந்து நஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தானே தவிர முருகருக்கு கிடையாது. அதனால் முருகரை முழுமையாக நம்பி சரணடையுங்கள். அவர் பாதத்தை வந்து பிடித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக முருகப்பெருமான் இருப்பார். ஓம் சரவண பவ. முருகனின் அதிசயங்கள் நிறைந்த உங்களுக்கு தெரியாத பல்வேறு கோவில்கள், பல்வேறு அற்புதங்கள் எல்லாம் நம்ம சேனலை தொடர்ந்து கொடுக்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.